உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் சுற்றுலா பயணிகள், யாத்ரீகர்கள் என பல்லாயிரம் பேர் வந்து செல்கின்றனர். இங்கு வரும் வடமாநிலத்தவர்கள் ஆட்டோவில் பயணம் செய்துவிட்டு வாடகை தரும்போது தகராறு செய்வதும் வாடிக்கையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ராமேஸ்வரம் வந்த ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஆட்டோவில் பயணம் செய்துவிட்டு வாடகை தராமல் தகராறில் ஈடுபட்டதுடன் ஆட்டோ ஓட்டுநர் தாக்கியுள்ளனர். இதனை அடுத்து ஆட்டோ ஓட்டுநர் ராமேஸ்வரம் காவல்துறையினரிடம் புகார் கொடுத்துள்ளார். காவல்துறையினர் தாக்குதலில் ஈடுபட்ட ஆந்திர பயணிகளை கைது செய்யாமலும் அவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமலும் பாதிக்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கண் இளங்கோ மற்றும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் பிரேம், செய்தி தொடர்பாளர் சரவணவேல் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் சக ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஒருங்கிணைந்து காவல்துறையினரின் பாரபட்ச நடவடிக்கை கண்டித்து சாலை மறியல் ஈடுபட்டதுடன் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டமும் நடத்தினார்கள்.
போடவே இல்லை. உங்களை மாதிரி நாங்க அடுத்த பாத்துக்கிறோம்.
சார், இல்ல சார், எல்லா இடத்துலயும் வாங்க சார், அனுமதி உண்டு சார்.
இல்லைங்க, நாங்க பண்ணல இல்லையா?
ஏகப்பட்ட போராட்டம் பண்ணியிருக்கோம்.
எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தது இல்லையா? டீ வாங்கி கொடுத்தது இல்லையா? நாங்களும் சாப்பிட்டு போயிருக்கோங்க.
சார், இப்ப மற்ற இடத்துல இல்ல போராட்டம் பண்ணும் போது வாங்கிக்கலாம்.
சாப்பாடு நாங்க வாங்கிட்டு வருவோம்.
நாங்க மதுரையில போராட்டம் பண்ணும் போது நிறுத்திருக்காங்க.
உங்களுக்கு தெரியாது. மதுரையில எங்க எத்தனை போராட்டம் பண்ணிருப்பேன்?
ஆ.
வச்சுங்க. ஒண்ணுமே கொடுக்கல.
முனியசாமி பிஸ்கட் வாங்கிட்டு வந்து உள்ள வெளியே கொடுக்குறாரு.